அன்பு நெஞ்சங்களே, உங்களை வணங்கி வரவேற்பது MPK Tamil channel. பாவலர்த்து உயர்ந்த மொழி பாவேந்தர் போற்றுமொழி என்ற சிறப்புடையது நம் தமிழ்மொழி. இன்றைக்கி ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இயல் 2 பராபரக் கண்ணி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பாருங்க. பராபரக் கண்ணி அப்படிங்கிற பாடலை இயற்றியவர் தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் என்னது தலைமை கணக்காளராக பணிபுரிந்தவர். இப்பகுதி நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்கிறது தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிற நூலிலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு போற்றுவர். உபநிடதம் அப்படின்னு இப்பாடல்கள் பராபரக் கண்ணி என்னும் தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. கன்னி இந்த டன்னகரம் வந்தால் என்ன அர்த்தம்னா இரண்டு இரண்டு அடிகளை கொண்ட பாடல். அது இரண்டு இரண்டு அடிகளாக, அதாவது பூக்களை தொடுக்கும் பொழுது என்ன செய்கிறோம், இரண்டு இரண்டு பூக்களாக வச்சு ஒரு கன்னி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. கன்னி அப்படின்னா என்னென்னா, டன்னகரம் வந்துச்சுன்னா கன்னி அப்படின்னா இரண்டு அடிகளை கொண்ட நூலுக்கு பேர் என்னன்னு சொல்கிறோம், கன்னி. இரண்டு அடிகளை கொண்டது. இப்போ நம்ம பூ தொடுக்கும் பொழுது என்ன செய்கிறோம், இரண்டு இரண்டு பூக்கள் வச்சு கட்டினோன்னா அதுக்கு பேர் ஒரு கன்னி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதான் இரண்டே அடிகளை கொண்டது. பராபர கன்னி அப்படின்னா பராபரம்னா யார்? மேலான பரம்பொருள். பராபரமே அப்படின்னா யாரை சொல்லுவோம்? இறைவனை சொல்கிறோம். இப்போ இறைவன்கிட்ட தாயுமானவர் வேண்டாரு. என்னென்ன வேண்டாரு அப்படிங்கிறதான் நமக்கு அற இலக்கியங்கள். இலக்கியங்கள் பல, அதில் அற இலக்கியங்கள் நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அவை வாழ்வியல் நெறிகளையும், அதாவது நாம் வாழ்வியலுக்கு தேவையான அறநெறிகளையும் நல்ல வழிகளையும் ஒழுக்கங்களையும் நமக்கு விளக்கி தருபவை. நம் தமிழ் இலக்கியங்கள் காட்டும் வாழ்வியல் நெறிகள் உலகம் முழுவதுக்கும் பொதுவானது. அதான் நம்ம தமிழுடைய சிறப்பே. என்னது, இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் பொதுவான கருத்துக்களை சொல்லக்கூடியதான் நம்ம தமிழ் இலக்கியங்கள். அப்போ அற இலக்கியங்கள் கூறக்கூடிய கருத்துக்களை கடைபிடித்து வாழ்வதுதான் மனித வாழ்வு சிறந்த வாழ்வாகும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. நாமும் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வை வாழ்ந்து நம் வாழ்க்கையை என்ன செய்யலாம், வளமாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 3 கன்னிலேருந்து உங்களுக்கு பாட்டு கொடுத்துருக்காங்க. மூணே மூணு கன்னி தான். இது மனப்பாட செயலும் வேறு, சரிங்களா? பாருங்க, ஃபஸ்ட்டு ஒன்று, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே அப்படிங்கிறார்.
தண்டருள் அப்படின்னா என்னன்னா குளிர்ச்சி நிறைந்த கருணை, குளிர்ந்த கருணை மிக்க. கூர் அப்படின்னா என்னது? மிகுதியாக. செம்மையர் அப்படின்னா யாரு? அறிவில் சிறந்த சான்றோர்கள். ஏவல் அப்படின்னா என்னது? தொண்டு செய்யறது. ஏவல்னா தொண்டு செய்யறது. பராபரமே அப்படின்னா மேலான பரம்பொருளே. இந்த ரெண்டு வரைக்கும் என்ன பொருள் அப்படின்னு பார்ப்போம் பாருங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர். அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு? அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல கருதக்கூடிய கருணை மிகுந்த சான்றோர் பெருமக்களுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு தாயுமானவர். அடுத்தது பாருங்க, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து இதுவும் பராபரமே அப்படிங்கிறார். அன்பர் பணி செய்ய, அதாவது அன்பர்களுக்கு தொண்டு செய்பவர்களாக என்னை நீ ஆக்கிவிட்டால் போதும், அதுவே எனக்கு என்னது இன்ப நிலையை கொண்டு வந்து தரும் பரம்பொருளே அப்படின்னு சொல்றார். அடுத்தது பாருங்க, எல்லாரும் இன்புற்று இருப்பதுவே இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இந்த உலகத்தில் ஜனித்த அத்தனை உயிர்களும் என்ன செய்யணும்? இன்பமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்றாரு. அதல்லாம எனக்கு வேற எதுவுமே வேண்டியதில்லையே அப்படிங்கிறார். எல்லாரும் இன்பமாக இருக்க வாழ வேண்டும், அதை தவிர நான் வேற எதுவும் நினைக்க மாட்டேன் என்று தாயுமானவர் மேலான பரம்பொருள் இறைவனிடம் வேண்டுகிறார். திருப்பியும் பாருங்க சொல்றேன். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோர்களுக்கு நான் தொண்டு செய்ய வேண்டும். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே அப்படிங்கிறார். அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், அதுவே இன்ப நிலை தானே வந்து சேரும் அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாரு? எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படிங்கிறார். பரம்பொருளே, எல்லாரும் இன்புற்று இருக்கணும், இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர நான் வேற எதையும் நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது வந்து மனப்பாட பாட்டு பாருங்க. இதை வந்து நம்ம இசை கூட்டி பாடலாம், சரிங்களா? தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவலென்று செய்வேன் பராபரமே. செம்மையர்க்கு ஏவலென்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டார் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டார் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே.
எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே, அறியேன் பராபரமே. இல்லை பாருங்க, மதிப்பீட்டு வினாக்கள் பாருங்க. தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தம் இந்த இம்மு உ அப்படிங்கிறத நிலைமொழி ஈறு வருமொழி முதல்ங்க பாருங்க. இது ரெண்டையும் சேர்த்தா இம் கூட்டல் உ என்ன வரும்? மு. அப்போ தம் உயிர், தம் உயிர், இதுதான் கரெக்டான விடை, தம் உயிர். அடுத்தது இன்புற்று இருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னது? இன்புற்றிருக்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு, இன்புற்றிருக்க. அடுத்தது தானென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? தான் குட்டல் இந்த நேவை பிரிங்க, இன்னு குட்டல் ஏ. அப்போ தான் குட்டல் என்று, தான் குட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லிற்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா, சோம்பலுக்கு என்ன எல்லாத்துக்குமே தெரியும், சோம்பலாக இருக்கா சுறுசுறுப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பு, இதுதான் கரெக்டான ஆன்சரு. அடுத்தது பாருங்க, நயம் அறிக. பராபரக்கண்ணி என்ற பாடலில் எதுகை. எதுகைன்னா என்னது? முதல் எழுத்து ஒத்த ஓசையோடு இரண்டாம் எழுத்து ஒன்றாக வருவது எனது எதுகை. தம்முயிர், செம்மை, அன்பர், இன்ப நிலை, எல்லாரும், அல்லாமல். இங்கே பாருங்க, ரெண்டாவது எழுத்து ஒரே எழுத்தாக வந்திருக்கா. அடுத்தது மோனை அப்படின்னா என்னது? முதல் எழுத்து ஒன்றாக வருவது மோனை சொற்கள். தம்முயிர், தண்டொருள், செம்மை, செய்வேன், இன்புற்று, இருக்க, அல்லாமல், அறிவேன். அடுத்து குருவினா பாருங்க, யாருக்கு நாம் தொண்டு செய்ய வேண்டும்? யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும்? அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமேங்கிறார். அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து விடை எழுத்து எழுதணும். அடுத்து இன்ப நிலை எப்போது வந்து இன்ப நிலை அன்பருக்கு தொண்டு செய்தால் நம்ம என்ன செய்யலாம்? இன்ப நிலை அடையலாம். அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல கருதக்கூடிய சான்றோருக்கு என்ன செய்ய வேணும்? நாம தொண்டு செய்யணும். யாருக்கு தொண்டு செய்யணும்? சான்றோர்களுக்கு. எப்படிப்பட்ட சான்றோர்களுக்கு? அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல எண்ணக்கூடிய சான்றோர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அப்போ இன்ப நிலை எப்போது வந்து சேரும்? அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் நம்ம வந்து என்னது இன்ப நிலை வந்து தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிறுவினா பாருங்க, பராபர கண்ணியில் தாயுமானவர் கூறுவன யாவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பொருள் மூணையுமே சேர்த்து எழுதணும். அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எது? அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து சேரும். மூணாவது பாயிண்ட்டு, எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன் என்று பராபரக்கண்ணியில் தாயுமானவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி ஆன்சர் எழுதணும். இந்த பதிவின் பயனை உணர்ந்து தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி மாணவர்களே.